வணக்கம் பசியின் வாசிப்புகளில் பார்த்திபன் கனவு இரண்டாம் பாகம் தந்தையும் மகளும் குந்தவி தாயில்லா அவளுடைய அன்னையும் பாண்டிய ராஜகுமாரியும் நரசிம்மவர்மரின் பட்ட மகிழ்ச்சியான வானமாதேவி குந்தவி ஏழு வயது குழந்தையாக இருந்தபோதே போதே ஸ்வர்க்கமடைந்தாள் இந்த துக்கத்தை அவள் அதிகமாக அறியாத வண்ணம் சில காலம் சிவகாமி அம்மை அவளை செல்லமாய் வளர்த்து வந்தாள் இந்த சிவகாமி பிரசித்தி பெற்ற ஆயனச்சிற்பியின் மகள் நரசிம்மவர்மரால் பாதாபியில் இருந்து சிறை மீட்டு வரப்பட்டவள் பட்ட மகிழ்ச்சியின் மரணத்துக்கு பிறகு நரசிம்மவர்மர் சிவகாமியை மனம் புரிந்து கொள்வார் என்று சில காலம் பேச்சாக இருந்தது ஆனால் அவ்விதம் நடக்கவில்லை சில வருஷ காலத்துக்கெல்லாம் சிவகாமி தேவியும் சொர்க்கம் புகுந்து விட்டாள் பிறகு சக்கரவர்த்தியே குந்தவிக்கு தாயும் தகப்பனமாக இருந்து அவளை வளர்க்க வேண்டியதாயிற்று அந்த புறத்தில் குந்தவிக்கு பாட்டிமார்கள் மகேந்திரவர்மருடைய பத்தினிகள் சிலர் இருந்தனர் ஆனால் அவர்களுக்கும் குந்தவிக்கும் அவ்வளவாக மனப்புறுத்தம் ஏற்படவில்லை குந்தவி தாயாரை குறித்து தெற்கத்தியால் என்று அவர்கள் குறை கூறியதையும் சிவகாமி தேவியை பலவிதமாக நிந்தை செய்ததையும் குந்தவி குழந்தை பருவத்திலே கேட்டிருந்தாள் இதனாலேயே பாட்டிமார்களிடத்தில் அவளுடைய பற்றுதல் உண்டாகவில்லை குந்தவியின் நடை உடை பாவனைகளும் அவள் எதேச்சையாக செய்த காரியங்களும் அந்த பாட்டிமார்களுக்கு பிடிக்கவில்லை நரசிம்மவர்மர் இந்த பெண்ணுக்கு ரொம்பவும் இடம் கொடுத்து கெடுத்து வருகிறார் என்ற குறையும் அவர்களுக்கு உண்டு இந்த காரணங்களினால் குந்தவிக்கு தன் தந்தையிடம் உள்ள இயற்கையான பாசம் பன்மடங்கு வளர்ந்திருந்தது அப்பாவுடன் இருக்கும் போது அவளுக்கு குதூகலம் அவருடன் வார்த்தையாடுவதில் தான் அவளுக்கு உற்சாகம் அவருடன் சண்டை பிடிப்பதில் தான் அவளுக்கு ஆனந்தம் அவர் தன்னை உடனழைத்து போகாமல் ராஜரீக காரியங்களுக்காக வெளியூர்களுக்கு போயிருந்தால் அவளுக்கு ஒரு நாள் போவது ஒரு யுகம் போவது போல் இருக்கும் சக்கரவர்த்திக்கோ என்றால் ஏன் அவருடைய பிராணனே குந்தவியாக ஒரு கொண்டு வெளியில் நடமாடுகிறது என்று கருதும்படி இருந்தது அவருடைய விசால இதயமானது ஓர் ஆண்டு காலத்திலால் பல ஆண்டு காலம் வறண்டு பசையற்ற பாலவனமாக இருந்தது அப்படிப்பட்ட இருதயத்திலே குந்தவியின் காரணமாக மீண்டும் அன்பு தளிந்து ஆனந்தம் பொங்கத் தொடங்கியது குந்தவியின் ஒவ்வொரு சொல்லும் செயலும் நோக்கும் சமிக்கையும் சக்கரவர்த்திக்கு புலகாங்கிதம் உண்டு பண்ணும் தந்தையின் வரவை நோக்கி குந்தவி தேவி அரண்மனை ஒப்பருகியில் நிலா மாடத்தில் உட்கார்ந்திருந்தால் பௌர்ணமிக்கு பிறகு மூன்று நாள் ஆகியிருக்கலாம் கிழக்கு அடிவானத்தில் வரிசையாக உயர்ந்திருந்த பனைமரங்களுக்கு நடுவில் இரத்தோப்பு ஒலியுடன் உதயமாகிக் கொண்டிருந்தான் மற்ற நாட்களாக இருந்தால் அழகு மிகுந்த இந்த காட்சியின் மனப்பில் ஈடுபட்டு மேமறந்திருப்பாள் ஆனால் இன்று இரவு அவளுக்கு எதிலுமே மனம் செல்லவில்லை வீதியில் குதிரை மீது வைத்து சங்கிலியால் பிணைத்துக் கொண்டு போகப்பட்ட ராஜகுமாரனுடைய ஞாபகமாகவே அவள் இருந்தாள் அவனை பற்றி விசாரிப்பதற்காகவே தந்தையின் வருகையை வழக்கத்தை விட அதிக ஆர்வத்துடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தாள் கடைசியாக நரசிம்மவர்மரும் வந்து சேர்ந்தார் குந்தவி அவரை ஓடி வரவேற்று அவருடைய விசாலமான இரும்பு தோள்களை தன் இளங்கரங்களினால் கட்டிக்கொண்டு தொங்கினாள் ஏனப்பா இன்றைக்கு இத்தனை நேரம் என்று கேட்டால் என்றும் இல்லாத அவளுடைய பரபரப்பையும் ஆர்வத்தையும் பார்த்து நரசிம்மவர் ஆச்சரியப்பட்டு போனார் அப்படியொன்றும் நேரமாகி விடவில்லையே அம்மா தினம் போலத்தானே வந்திருக்கிறேன் ஏதாவது விசேஷம் உண்டா என்று கேட்டார் குந்தவை ஏதோ சொல்ல ஆரம்பித்தவள் சட்டென்று நிறுத்தி கொண்டாள் ஒரு விசேஷம் இருக்கிறதாப்பா ஆனால் இப்போது சொல்ல மாட்டேன் நீங்கள் முதலில் சொல்லுங்கள் சபையில் ஏதாவது விசேஷம் உண்டா என்று கேட்டால் ஆமாம் உண்டு இலங்கையில் இருந்து இன்றைக்கு செய்தி வந்தது அங்கே நடந்த பெரும் போரில் நமது சைன்யங்கள் மகத்தான வெற்றி அடைந்தனமாம் இலங்கை மன்னன் சமாதானத்தை கோருகிறான் என்ன செய்யட்டும் என்று உன் தமையன் ஓலை அனுப்பி இருக்கிறான் ரொம்ப சந்தோஷம் அப்பா அப்படியானால் அண்ணா சீக்கிரம் திரும்பி வந்து விடுவான் இல்லையா கொஞ்ச காலம் கழித்துத்தான் வருவான் மதுரையில் உன் மாமாவுக்கு கொஞ்ச நாளாக தேக அசௌகரியமாக இருக்கிறதாம் அங்கே போய் கொஞ்ச காலம் இருந்து விட்டு வர சொல்லி இருக்கிறேன் நீயும் வேணுமானால் மதுரைக்கு போய் வருகிறாயா குழந்தாய் உன் மாமா உன்னை பார்க்க வேண்டுமென்று என்று எவ்வளவோ ஆசைப்படுகிறாராம் அதெல்லாம் முடியாது நான் உங்களை விட்டு போக மாட்டேன் இருக்கட்டும் இன்னும் ஏதாவது விசேஷம் உண்டா அப்பா உண்டு சோழ நாட்டில் சோழ நாட்டில் என்றதும் குந்தவியின் உடம்பில் பரபரப்பு உண்டாயிற்று இதை பார்த்த சக்கரவர்த்தி மிகவும் வெப்படைந்து என்ன குந்தவி உனக்கு என்ன உடம்பு என்று கேட்டாள் ஒன்றும் இல்லை அப்பா சோழ நாட்டில் என்ன விசேஷம் சொல்லுங்கள் என்றால் குந்தவி சோழ நாட்டில் காழி என்னும் ஊரில் ஒரு இளம் பிள்ளை தெய்வ சாநித்யம் பெற்று மகா ஞானியாய் விளங்குகிறாராம் சிவபெருமான் பேரில் தீந்தமிழ் பாடல்களை தேனிசையாய் பொழிகிறாராம் தீராத வியாதிகள் எல்லாம் அவர் கையின்னால் வாங்கி இட்டுக் கொண்டால் தீர்ந்து விடுகிறதாம் ஞான சம்பந்தர் என்று பெயரா நன்றாக இருக்கிறது பொங்கல் யமனுக்கு அப்படி ஒரு விரோதி கிளம்பி இருக்கிறாரா அந்த பிள்ளை திருநீர் கொடுத்து வியாதிகள் எல்லாவற்றையும் தீர்த்து கொண்டு போனால் யமலோகம் அல்லவா சூன்யமாய் போய்விடும் நீங்கள்தான் இப்போதெல்லாம் யுத்தம் செய்வதையே நிறுத்திவிட்டீர்கள் என்றால் குந்தவி எல்லாம் உன்னாலே தான் நீ என் கழுத்தை கட்டிக்கொண்டு கொண்டு விடமாட்டேன் என்றால் நான் யுத்தத்துக்கு போவது எப்படி உன்னை வேறொருவன் கழுத்தில் கட்டிவிட்டால் அப்புறம் அப்புறம் அவன் பாடு அதோ கதிதான் அது கிடக்கட்டும் அப்பா இன்றைக்கு வேறு விசேஷம் ஒன்றும் இல்லையா என்றாள் குந்தவி ஆமாம் இன்னும் ஒரே ஒரு விசேஷம் இருக்கிறது கடல் மலைக்கு நாம் போயிருந்த போது ஒரே இருந்து ஒரு தூதன் வந்தானே யாவும் இருக்கிறதா நீ கூட விஷயத்தை கேட்டுவிட்டு அந்த சோழ ராஜகுமாரனை நன்றாய் தண்டிக்க வேண்டும் என்று சொன்னாயே அவனை சிறைப்பிடித்து இன்றைக்கே கொண்டு வந்து சேர்த்தார்கள் அப்பா அவனை சங்கிலிகளால் கட்டி குதிரை மேல் வைத்துக் கொண்டு வந்தார்களா என்று குந்தவி கேட்டாள் ஆமாம் உனக்கு எப்படி தெரிந்தது என்றார் சக்கரவர்த்தி மத்தியானம் கோயிலுக்கு போய்க் கொண்டிருந்த போது வீதியில் பார்த்தேன் குந்தவியிடம் வழக்கம் இல்லாத படபடப்பு என்று ஏற்பட்டிருந்த காரணத்தை நரசிம்மவர்மர் அப்போது அறிந்து கொண்டார் ஒருவேளை அவனாய்த்தான் இருக்கும் அது போகட்டும் குழந்தாய் நமது அப்பர் பெருமானின் பதிகம் ஒன்றை பாடு பார்க்கலாம் என்றார் சக்கரவர்த்தி அப்பா இந்த ராஜகுமாரனை ராத்திரி எங்கே வைத்திருப்பார்கள் என்று குந்தவி கேட்டார் வேறு எங்கே வைத்திருப்பார்கள் காராக்கிரகத்தில் தான் வைத்திருப்பார்கள் ஐயோ என்ன குழந்தாய் எதை கண்டு பயப்படுகிறாய் என்று நரசிம்மவர்மர் தூக்கி வாரி போட்டார் போல் எழுந்து நாலாபுரமும் பார்த்தார் குந்தவி அவரை கீழே அமர்த்தி ஒன்றுமில்லை அப்பா காராகிரகத்தில் இருந்து அந்த ராஜகுமாரன் தப்பித்துக் கொண்டு போய்விட்டால் என்ன செய்கிறது என்று பயந்தேன் என்றான் ஹேய் இவ்வளவுதானே என்று சக்கரவர்த்தி புன்னகை செய்து அந்த மாதிரி எல்லாம் பயப்படாதே பல்லவ ராஜ்ய அதிகாரம் இன்னும் அவ்வளவு கேவலமாய் போய்விடவில்லை விக்கிரமன் தப்ப முயன்றானால் அந்த ஷனமே பல்லவ வீரர்களின் பனிரெண்டு ஈட்டி முனைகள் அவன் மீது ஏக காலத்தில் பாய்ந்து விடும் என்று சொன்னான் இந்த கடூரமான வார்த்தைகளை கேட்டு குந்தவியின் உடம்பு இன்னும் அதிகமாக பதறிற்று அப்பா நான் ஒன்று சொல்லுகிறேன் கேட்கிறீர்களா என்றாள் குந்தவி நான் கேட்காவிட்டால் நீ என்னை விடத்தான் போகிறாயா என்றார் சக்கரவர்த்தி அந்த ராஜகுமாரனுடைய முகத்தை பார்த்தால் அப்படியொன்றும் பொல்லாதவனாக தோன்றவில்லை அப்பா யாரோ துரதிருஷ்ட மனிதர்கள் துஷ்ட மனிதர்கள் அவனுக்கு துர்போதனை செய்து இப்படி அவனை உங்களுக்கு விரோதமாக கிளப்பிவிட்டிருக்க வேண்டும் நீ சொல்லுவது ரொம்ப வாஸ்தவம் நான் கூட அவ்வாறுதான் கேள்விப்பட்டேன் யாரோ ஒரு சிவனடியார் அடிக்கடி இந்த விக்கிரமனையும் அவனுடைய தாயாரையும் போய் பார்ப்பதுண்டாம் அந்த வேஷதாரி தான் விக்கிரமனை இப்படி கெடுத்திருக்க வேண்டும் என்று தகவல் கிடைத்திருக்கிறது பார்த்தீர்களா நான் எண்ணியது சரியாய் போயிற்று ஒரையூரில் என்னத்தான் நடந்ததாம் பெரிய சண்டை நடந்ததோ ரொம்ப பேர் செத்து போனார்களோ பெரிய சண்டையும் இல்லை சின்ன சண்டையும் இல்லை இந்த அசட்டு பிள்ளை ஏமாந்து அகப்பட்டுக் கொண்டதுதான் லாபம் மாரப்ப பூபதி என்று இவனுக்கு ஒரு சித்தப்பன் இருக்கிறான் அவன் பெரிய படைகளை கொண்டு வருகிறேன் என்று இந்த பிள்ளையிடம் ஆசை காட்டியிருக்கிறான் அவன் அன்றைக்கு கெட்டவே வரவில்லை அதோடு நமது தளபதி அச்சுதவர்மனிடம் சமாசாரத்தையும் தெரியப்படுத்தி விட்டான் அன்று பல்லவ வீரர்கள் ஆயத்தமாயிருந்தார்கள் வெளியூர்களில் இருந்து வந்த சில ஜனங்களை ஊருக்கு வெளியிலேயே வளைத்துக் கொண்டு விட்டார்கள் விக்கிரமனோடு கடைசியில் சேர்ந்தவர்கள் ஒரு கிழக்கொல்லனும் ஒரு படகோட்டியும் இன்னும் நாலைந்து பேர்தான் இழவன் அங்கேயே செத்து விழுந்து விட்டான் மற்றவர்களை எல்லாம் சிறைப்படுத்தி விக்கிரமனை மட்டும் என் கட்டளைப்படி இங்கே அனுப்பினார்கள் ஐயோ பாவம் என்றால் குந்தவி எதற்காக பரிதாபப்படுகிறாய் அம்மா ராஜ துரோகம் ஜெயிக்கவில்லையே என்று பரிதாபப்படுகிறாயா இல்லை இல்லை இந்த ராஜகுமாரன் இப்படி ஏமாந்து போய்விட்டானே என்று தான் ஆமாம் இந்த மாதிரி நடக்க போகிறது என்று உங்களுக்கு முன்னாலேயே தெரிந்திருக்கிறது அது எப்படி என்னிடம்தான் மந்திர சக்தி இருக்கிறது என்று உனக்கு தெரியுமே ஆமாம் அப்பர் பெருமானின் பதிகம் பாடப் போகிறாயா இல்லையா என்று மீண்டும் சக்கரவர்த்தி கேட்டு பேச்சை மாற்ற முயன்றார் அப்பா எனக்கு ஒன்று தோன்றுகிறது இந்த தடவை மட்டும் அந்த ராஜகுமாரனை நீங்கள் மன்னித்து விட்டால் என்ன சொன்னாய் குந்தவி பெண் புத்தி என்பது கடைசியில் சரியாக போய்விட்டது அன்றைக்கு அவனை கடுமையாக தண்டிக்க வேண்டும் என்றாயே அதனால் தான் பெண்களுக்கு ராஜ உரிமை கிடையாதென்று பெரியவர்கள் வைத்திருக்கிறார்கள் சுத்த பிசகு பெண்களுக்கு ராஜ உரிமை இருந்தால் உலகத்தில் சண்டையே இராது அந்த ராஜகுமாரனை மட்டும் நான் சந்தித்து பேசினேனானால் அவனுடைய மனத்தை மாற்றி விடுவேன் முடியுமா முடியாதா என்று பார்க்கலாமாப்பா முடியலாம் குழந்தாய் முடியலாம் அவனுடைய மனத்தை மாற்றுவது உன்னால் முடியாத காரியம் என்று நான் சொல்லவில்லை உனக்கு முன்னால் எத்தனையோ ஸ்திரீகள் புத்திசாலிகளை அசடுகளாக்கியிருக்கிறார்கள் வைராகிய சீலர்களை பைத்தியமாக்கி இருக்கிறார்கள் வீரர்களை கோழைகளாக்கி இருக்கிறார்கள் இதற்கு மாறாக சாதாரண மனுஷர்களையும் புத்திசாலிகளாகவும் வைராக்கிய புருஷர்களாகவும் வீரர்களாகவும் செய்த ஸ்திரீகளும் இருக்கிறார்கள் பெண் குலத்துக்கு இந்த சக்தி உண்டு உண்மைத்தான் நீ நினைத்தாயானால் விக்கிரமனை சுதந்திரம் என்ற பேச்சையை மறந்துவிடும்படி செய்து விடலாம் ஆனால் உன்னுடைய சாமர்த்தியத்தை நீ கொஞ்சம் முன்னாலேயே காட்டியிருக்க வேண்டும் அவன் குற்றம் செய்வதற்கு முன் உன் பிரயத்தனத்தை செய்திருக்க வேண்டும் இனிமேல் பிரயோஜனம் இல்லை அம்மா குற்றவாளியை தண்டித்தே தீர வேண்டும் இன்று விக்ரமனை சும்மா விட்டுவிட்டால் நாளைக்கு ஒவ்வொரு ஊரிலும் ஒருவன் கரகம் செய்ய கிளம்புவான் அப்புறம் ராஜ்யம் போகிற வழி என்ன இந்த வார்த்தை புயலில் அகப்பட்ட குந்தவி பதில் சொல்ல தெரியாமல் திகைத்து நின்றாள் சற்று நேரம் பொறுத்து அப்பா அவனுக்கு என்ன தண்டனை விதிப்பீர்கள் என்று கேட்டாள் இப்போது சொல்ல முடியாது குந்தவி நாளைக்கு தர்மாசனத்தில் உட்கார்ந்து விசாரணை செய்யும் போது என்ன தண்டனை நியாயம் என்று தோன்றுகிறதோ அதைத்தான் அளிப்பேன் நியாயத்தில் இருந்து ஒரு அணுலவெனும் தவறினார்கள் என்று அவற்றொல் இதுவரையில் பல்லவ வம்சத்துக்கு ஏற்பட்டதில்லை இனிமேலும் ஏற்படாது என்றார் சக்கரவர்த்தி தொடரும் பசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க நன்றி